நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். காலையில 6 மணில இருந்து 9:30 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சண்டே மார்க்கெட்ல வீட்டில் வளர்க்கக்கூடிய அனைத்து விதமான செல்ல பிராணிகளா இருக்கட்டும், love birds, finches, cockatiel, American birds, பறவைகள், புறா வந்து ரொம்ப குறிப்பாக வந்து எல்லா விதமான புறாக்களுமே வந்து இங்கே விற்பனைக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, கோழிகளுமே வந்து இங்கே அதிகமாக விற்பனைக்கு வரும். வளர்ப்பு கோழி குஞ்சுகளுமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா சண்டை சேவல்களும் சண்டை கோழிகளுமே இங்கே வந்து விற்பாங்க. இன்னைக்கு காலையில் 8 மணிக்கே ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய சண்டே மார்க்கெட்டில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கும். இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா பேச்சியம்மன் படித்துறையிலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஆத்து ரோடு வரும், அங்கே தான் வந்து இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சாரதா ஸ்கூல் வழியா வந்து ஆரப்பாளையம் போற வழி வந்து பாத்தீங்கன்னா ஆத்து ரோடு இருக்கும். சாரதா ஸ்கூல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் டிஃபரன்ஸ்ல தான் இந்த சண்டே மார்க்கெட் இருக்கு. இங்க வந்து புறாக்கள் வந்து நிறைய விற்பனைக்கு வருது. ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா ஹைபிரிட் புறாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான புறாக்களுமே வந்து மித்த இடங்கள்ல விற்கிறத விட மலிவா தான் வித்துட்டு இருக்காங்க. இங்க ஐயா வந்து ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு. இது ஆண் நாய்க்குட்டி அப்படின்னு சொன்னாரு, வீட்டுல வளர்க்குறதுக்கு. இங்கேயுமே பாத்தீங்கன்னா மயில் புறா அப்படின்னு சொல்லக்கூடிய புறாவுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு புறாக்களுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. நீங்க வந்து இங்க வந்து பார்க்கறதுக்குமே வரலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாஃப் டே ஸ்கூல் வந்து ஹாஃப் இயர்லி லீவு இருக்கு. இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து புறாக்களையும் இங்கு விற்கக்கூடிய வண்ண வண்ணமான பறவைகளையுமே ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஹைபிரிட் பறவைகளுமே ரொம்ப வித்துட்டு இருக்காங்க. கண்ணூர் அப்படின்னு சொல்லுவாங்க, சன் கண்ணூர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நிறைய வித்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தேனி பெரியகுளம். அவங்க வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொருக்கையும் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்க வந்து வருவது வழக்கம். என்னுடைய மைக்ல வந்து பெரிய பிரச்சனை, அதனால ஆடியோ கேட்கல. இங்க விற்க வந்த நிறைய வியாபாரிகள்ட்டையுமே வந்து கேட்டிருந்தோம். ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, உசிலம்பட்டியில இருந்து நிறைய பேர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய ஆடியோ இல்லாதனால நான் இப்ப டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசங்க ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்காங்க. இவங்களுமே வந்து மீன் வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பிள்ளைங்களுடைய வீடியோ மட்டும்தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இங்க விற்க வந்த அனைவருமே வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த பேட்டியை வந்து இந்த வீடியோல பதிவிட முடியல அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். காரணம் என்னன்னா, அவங்களுடைய பேர், அவங்க ஊர், செல் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படின்னு. ஆடியோ இல்லாததுனால நான் டப்பிங் பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்த வீடியோவில் நீங்கள் பேட்டி கொடுத்து உங்கள் பேட்டி வரல, பேட்டியை மட்டும் நான் வந்து ட்ராப் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்த வாரம் வந்தாலோ அல்லது அடுத்து வந்தாலோ உங்கள்கிட்ட என்னுடைய மைக்கு வந்து சார்ஜ் இல்லை, அதனால வந்து ஆடியோ கேட்கல. சிறப்பான வீடியோ ஒன்று போடுறோம். இங்கே நிறைய பறவைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இல்லை உங்கள் வீட்லேயுமே நிறைய பறவைகள் இருக்கு, யார்கிட்ட விற்கணும்னு தெரியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கே கொண்டு வந்து விற்கலாம், உங்களுடைய ரேட்டுக்கு விற்கலாம். இங்கே வந்து நிறைய பறவைகளும் நாய்க்குட்டிகளுமே விற்கிறதுக்கு காரணம் இங்கே ரேட்டு கம்மியாக விற்கலாம், கொண்டு வந்தால் கன்ஃபார்மாக விற்றுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இங்கே நிறையா பேர் வந்து நாய்க்குட்டிகளும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். நிறைய விதமான அனிமல்ஸ் பறவைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீட்டில் அனிமல்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, என்ன மாதிரி அனிமல்ஸ் வளர்க்குறீங்க அப்படிங்கிறதையும். நிறைய பேர் வந்து முயல் வளர்க்கலாம், நிறைய பேர் வந்து ஹினிபிக்ஸ் வளர்க்கலாம், நிறைய பேர் ஹைபிரிட் எலிகள் வளர்க்கலாம், பூனைகள் வளர்க்கலாம், நாய்க்குட்டிகளுமே வளர்க்கலாம். நாய்க்குட்டிகள்லாம் நீங்கள் என்ன பிரீடு நாய்க்குட்டி வளர்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா ஒரு வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நிறையா லைக் வந்தால் மட்டும்தான் வீடியோ வந்து நிறையா பார்வையாளர்களுக்கு போய் சென்றடையும். இந்த நாய்க்குட்டி வந்து 3000 ரூபா வந்து சொல்கிறான் தம்பி. 4 மாச குட்டி, ஆண் குட்டி, நல்லா கொழு கொழுன்னு இருக்கு. இவருமே வந்து பார்த்தீங்கன்னா 4 குட்டி கொண்டு வந்தேன், 3 குட்டி வித்துருச்சு. இது மேல். இந்த குட்டி பிறந்து 30 நாள் ஆச்சுனாங்க. நிறைய குழந்தைங்க வேடிக்கை பார்க்க வந்தவங்க குட்டியை நல்லா தடவி பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நிறைய ஃபேமிலி மேன்ஸ் அவங்களுடைய குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்கே காட்டுறது வழக்கம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைகளையுமே கூட்டிட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய பேட்ஸை பற்றி ஒரு நாலேஜ் கொடுக்கலாம். இங்கேயுமே வந்து கலர் பீசஸ் நிறையா வித்துட்டு இருக்காங்க. கட் பீஸ், ஃபீட்டா பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறையா பீஸ் வித்துட்டு இருக்காங்க. இந்த ஃபிஷ் செல்லருமே எனக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. ஆடியோ இல்லை. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அனிமலும் பறவைகளுமே வந்து பேட்டி கொடுத்தது தான், ஆடியோ இல்லை. இந்த ஆடியோ இல்லாததுனால பேட்டி கொடுத்த நபர்கள் யாரும் மன வருத்தப்பட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சன் கண்ணூர், கண்ணூர் இதெல்லாம் வந்து டேம்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் இறை வந்து கையிலேயே ஊட்டி வளர்க்கலாம், உங்க கூட நல்லா பழகும். இது வந்து குஞ்சு அப்படின்றதுனால வேகமாக வந்து பறந்து போகாது. இதே பேரண்ட் சைஸுமே நிறையா வச்சுருப்பாங்க. அதை வந்து இப்போ நீங்கள் கூட்டில் வளர்க்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து வளர்க்கணுன்னாலும் நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். புறாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோமரு மெயின் நிறையா விதமான புறாக்கள். இதுனா பந்தய புறாக்கள்னு சொன்னாங்க. உங்களுக்கு தேவையான பறவைகள், விலங்குகள், செல்ல பிராணிகள் வாங்கணும்னா நம்ம சண்டே மார்க்கெட்டுக்கு வாங்க. Okay friends.